நண்பர்களே, வணக்கம்! இப்போ நாம ஒரு ரொம்பவே trending-ஆன, அதே சமயம் எல்லாருக்கும் மனசுக்குள்ள கியூரியாசிட்டி இருக்கும் கேள்விய பத்தி பேச போறோம். தம்பதிகள் தினமும் செக்ஸ் பண்றது ஆரோக்கியமா? முதல்ல சொல்லிக்கணும், செக்ஸ் இட்செல்ஃப் ஒரு நேச்சுரல் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. உடலுக்கு சில நல்ல எஃபெக்ட்ஸ் கிடைக்கும். உதாரணமா ஆக்சிடாக்சின், டோபமைன் மாதிரி ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆகுது. அது ஸ்ட்ரெஸ் குறைக்கும், மனசுக்கு ஹாப்பினஸ் தரும். அதனால டெய்லியா இன்டிமேட் ஆகிறது சில கப்பிள்ஸுக்கு நல்லதுதான். ஆனா ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், எல்லாருக்கும் ஒரே மாதிரி body stamina, health, emotional need இருக்காது. சிலருக்கு தினமும் செக்ஸ் பண்றது கம்ஃபர்டபுளா இருக்கும். சிலருக்கு அது டயரிங்காவும் இன்ட்ரெஸ்ட் குறைச்சிக்கிட்டே போகும் மாதிரி தோணும். உளவியல் ரீதியா பார்த்தா ஃப்ரீக்வன்சிக்கு அதிக முக்கியத்துவம் இல்ல. முக்கியமா இருப்பது சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் பாண்டிங். தினமும் செக்ஸ் பண்ணினா பாண்ட் ஸ்ட்ராங் ஆகலாம். ஆனா எதையும் கம்பல்ஷனா ட்ரீட் பண்ணக்கூடாது. Dark truth என்னன்னா, சில கப்பிள்ஸ் டெய்லி செக்ஸ மெயின்டைன் பண்ண முடியலன்னா கில்ட்டா ஃபீல் பண்ணுவாங்க. அது டோட்டலி அன்னெசரி. காரணம், ஹெல்தி செக்ஸ் லைஃப்னு சொல்லப்படுறது ஃப்ரீக்வன்சிக்கல்ல, மியூச்சுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தான். சுருக்கமா சொல்லணும்னா, ஆம், டெய்லி செக்ஸ் ஹெல்தியா இருக்கலாம். ஆனா அது எல்லாருக்கும் மஸ்ட் இல்ல. முக்கியமா இருக்க வேண்டியது ஓப்பன் கம்யூனிகேஷன், கம்ஃபர்ட், இருவருக்கும் எவ்வளவு வேண்டும்னு அப்படியே ரெஸ்பெக்ட் பண்ணுவதுதான். நண்பர்களே, இப்படிப்பட்ட ரியலான ரிலேஷன்ஷிப் ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்த மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை அழுத்துங்க. அப்பதான் நாங்க போடும் அடுத்த போல்டான வீடியோ உங்க ஸ்கிரீனுக்கு உடனே வந்து சேரும்.